ஒரு கட்சி எப்படி ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் அவர்களுடைய திறமைகளை வளர்த்துவதற்கான வாய்ப்புகளை கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்கு இந்த விழாவும் ஒரு எடுத்துக்காட்டு. பிஜேபி கட்சி எப்படி சாதாரண காரியகர்த்தர்களுடைய திறமையை கூட அங்கீகாரம் செய்கிறது என்பதற்காக இதை சொல்கிறேன். கலகக்காரனின் கதை வீர சவர்க்கர் தன்னுடைய வீரத்திற்கும் தியாகத்திற்கும், அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் அதற்கு பொருத்தமே இல்லாமல் பல்வேறு விமர்சனங்களை, தவறான விமர்சனங்களை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராகவே இன்று வரை அவரை நாம் பார்க்கிறோம். அதை மாற்றுகின்ற விதத்திலே, ஏனென்றால் தமிழகம் அதிகமாக இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற ஒரு களம், அதிகமான தியாகிகளை இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்திற்காக கொடுத்த மாநிலம் இந்த தமிழகம். ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே அரசியல் ரீதியாக தமிழகம் ஒரு தனி அடையாளத்தோடு இருக்கிறது, இது தேசத்தினுடைய மற்ற சிந்தனை போக்கிற்கு மாறுபட்டு நிற்கிறது என்கின்ற பல்வேறு விதமான விஷம பிரச்சாரங்களில் இந்த சாவர்கர் அவர்களுடைய கதையும் ஒன்று, அவருடைய வாழ்க்கை வரலாறும் ஒன்று. அதனால் சரியான பார்வையிலே வரலாற்றை உண்மையாக மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு சீரிய முயற்சியை அன்பு தம்பி சூர்யா அவர்கள் இன்று எடுத்திருக்கிறார். இந்த நூல் என்பது வீர சாவர்கர் அவருடைய வரலாற்றினை, உண்மையான வரலாற்றினை தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற முயற்சி. எத்தனையோ ஆயிரக்கணக்கான நபர்கள் நம்முடைய கண்களுக்கு தெரியாமல், அவர்களுடைய தியாகத்தை பற்றி வெளியே தெரியாமல் எத்தனையோ பேர் இந்த நாட்டுக்காக தங்கள் வாழ்வையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய வாழ்வை கொடுத்தும் கூட அதை தவறான விதத்தில் ஒரு தலைமுறைக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேலையை இதற்கு முன்பாக அரசாங்கத்தில் இருந்தவர்களும் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். வீர சாவர்கருடைய உண்மையான வரலாறு என்பதும் அந்த மாபெரும் தியாகியினுடைய அந்த புனிதமான அந்த வாழ்க்கைக்கு அங்கீகாரம் என்பது பாரதிய ஜனதா கட்சி மத்தியிலே ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாகத்தான் நடைபெற்றது. அவருடைய பெயரிலே விமான நிலையம் முதல் கொண்டு இன்று காலம் கடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டிற்கு தியாகம் செய்தவர்களை, உழைத்தவர்களை அங்கீகாரப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அதற்கு சாவர்கரும் ஒரு உதாரணமாக இருக்கிறார். இன்று தமிழகம் ஒரு கடினமான சூழலில் இருக்கிறது. இங்கு திராவிட மாடல் என்கின்ற பெயரிலே நாட்டினுடைய ஒற்றுமைக்கு எதிராகவும் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றாக இருப்பது என்கின்ற இயல்புக்கு மாறாகவும் ஒரு அரசியல் சித்தாந்தத்திற்காக தமிழகத்தினுடைய மக்களுடைய மனதை மாற்றுகின்ற முயற்சியில் இறங்குகின்ற இந்த காலகட்டத்தில் வீர சாவர்கருடைய இந்த நூல் என்பது காலத்திற்கு மிக மிக தேவையான ஒன்று. அன்பு தம்பி சூர்யா அவர்கள் மிகச்சிறந்த எழுத்தாளர். இந்த புத்தகம் மட்டுமல்ல, அவருடைய பல்வேறு கட்டுரைகள் இன்னும் கூட பல சில நூல்கள் எல்லாம் இருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்களை பாஜக வென்ற கதை என்கின்ற புத்தகம் எல்லாமே அவருடைய எழுத்து திறமைக்கு சான்றாக இருக்கிறது. வழக்கமாக அரசியல் மக்களுடன் நெருக்கமாக இருப்பது வெற்றிகரமான அரசியல் என்றாலும் கூட அரசியல்வாதிகள் எழுத்தாளர்களாக மிகச்சிறந்த பேச்சாளர்களாக அந்த திறமையும் சேருகின்ற பொழுது அது ஒரு முழு பயனை இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கும். அந்த வகையிலே அன்பு தம்பி சூர்யா அவர்களுடைய வருங்காலத்திற்கும் அவருடைய அரசியல் வெற்றிக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.